Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சத்தான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஒரு அடை ரெசிபி இது. நவதானிய அடை, கூடவே தொட்டுக்க பூண்டு தக்காளி சட்னி. நல்ல டேஸ்டான நல்ல சத்தான இந்த அடையையும் இந்த சட்னியையும் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அடைக்கு இது வந்து ஓவர் நைட்டே ஊற வச்சுருவோம். இந்த மாதிரி தானியங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி கடையில் ரெடிமேடாகவே கிடைக்கிது, இல்லாட்டி நம்ம தனித்தனியாக சேர்த்துக்கலாம். இதை ஒன்றரை கப்பு ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். கூடவே இன்னொரு பவுலில் ஒன்றரை கப்பு இட்லி அரிசி சேர்த்து அதுலேயும் தண்ணி ஊற்றி ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுருவோம். நல்லா ஊறட்டும். இது மறுநாள் காலையில் பார்க்குறோம். இந்த பாருங்கள், இந்த தானியங்கள் எல்லாம் சூப்பராக ஊறி வந்திருக்கு. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் மிளகு, பத்து பல் பூண்டு, மீடியம் சைஸ் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, ஏழு நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த இட்லி அரிசியை ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அது கூடவே அந்த தானியங்களையும் ரெண்டு கைப்பிடி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்து கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லாவே கலந்து வச்சுருவோம். நான் வந்து எல்லா மாவையும் அடைக்கி யூஸ் பண்ணல, கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேன். அரைச்ச மாவு எல்லாத்தையும் நம்மளால் ஒரே டைமில் காலி பண்ண முடியாது. அதனால் தேவைக்கு மட்டும் நம்ம எடுத்து கரைச்சிக்கிட்டு தேவைப்படும்போது மீதி மாவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தான் எடுத்து கரைச்சிருக்கேன். தண்ணி இந்த அளவுக்கு போதும், இன்னும் அதிகமாக ஊற்ற வேணாம். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை தாளித்து கொட்டிக்கலாம். அடுப்பில் ஒரு பேனை சூடு பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு அதில் ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இது பாதி அளவுக்கு அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுருவோம்.
அது பாதி ஃப்ரை ஆனதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இது ஒன்று ஒன்றும் அந்த பொரியிற டைம் வந்து நமக்கு வித்தியாசப்படும். அதனால் நான் ஒரு ஒரு டைமுக்கு சேர்க்குறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்தாச்சு. கடுகு ரொம்ப சாஃப்டானது, சீக்கிரம் பொரிஞ்சிடும். அதனால் கடைசியாக சேர்க்குறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து, நம்ம நிறைய பெருங்காயத்தூள் சேர்க்கறதால நமக்கு இந்த அடை சாப்பிட்றதால எந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது. இப்போ ஒரு கப்பு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து, இது ரொம்ப சுருளை வதக்க வேண்டாம், அதே மாதிரி சாஃப்டாகவும் வதக்க வேண்டாம். நம்ம ஜஸ்ட் அந்த தாளிப்போட மிக்ஸ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இதை நம்ம பச்சை வெங்காயமாக சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தாளித்து சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்து இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு மாவில் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கரண்டி மாவாவது மிச்சமாகும். இந்த மாதிரி நம்ம சுட சுட வெங்காயம் சேர்த்துட்டு அந்த மாவு மிச்சமாச்சுன்னா கண்டிப்பாக புளிச்சு போயிடும், அது நல்லா இருக்காது. அதனால் மாவு மீதமானாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம இந்த வெங்காயத்தை ஆற வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணிவிடுவோம். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு மூணு முழு பூண்டை நான் உரிச்சு எடுத்து சேர்த்துருக்கேன். நாட்டு பூண்டு, நீங்கள் ஹைப்ரிட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு பூண்டை சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி விட்டாச்சு. இப்போ இந்த பூண்டு பெருங்காயத்தில் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் நான் ஒன்பது காஞ்ச மிளகா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகா சேர்க்குறீங்கனாக்கா அப்படியே அளவு குறைச்சிட்டு ஒரு நாலு போல் சேர்த்துக்கோங்க, அது காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி நீல வாக்கில் பெருசாக கட் பண்ணி சேர்த்து இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்து அப்படியே லேசாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா லேசாக பரட்டி இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் பரட்டி விட்டுக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடாதவங்க இந்த மிளகாத்தூளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல காரம் தூக்கலாக நல்ல ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா காரமாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா சாஃப்டாக வேக வச்சலாம். அந்த பாருங்கள் நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ ஒரு சின்ன துண்டு புளி மட்டும் சேர்த்து அந்த சூடுலேயே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். தனியாக அதை வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா மைய நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இதை பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கூட மூணு நீட்டு காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி விட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துருக்க அந்த சட்னியை சேர்த்து அப்படியே அந்த தாளிப்போட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இதை வந்து சுருளெல்லாம் வதங்கணும்னு தேவையில்லை. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி பூண்டு சட்னியும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் இறக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம அந்த அடையை சுட்டு எடுத்துருவோம். ஒரு தவாவை சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயை நல்லா அந்த தவா முழுக்க தடவி விட்டு இப்போ இதில் நம்ம வழக்கம் போல் இந்த அடையை சுடுற மாதிரியோ இல்லை தோசையை சுடுற மாதிரியோ மாவு சே சேர்த்துட்டு அப்படியே தேய்ச்சி விடக்கூடாது. இந்த மாதிரி அங்கங்கே மாவை அப்படியே தெரித்து விட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே எங்கேயும் கேப் இல்லாமல் அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். கொஞ்சம் பார்த்து ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா அது நம்ம தேய்க்கும் போதே வெந்து வந்துடும். அப்புறம் அந்த கரண்டியோடய சேர்ந்து வந்துடும். நல்ல ஒரு ஷேப்பாக இருக்கட்டும் அந்த ரவுண்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கனாக்கா, இந்த அடையில் நம்ம மற்ற அந்த பருப்பு அடையெல்லாம் செய்கிற மாதிரி செய்ய முடியாது. இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் திருப்பி போடணும். திருப்பி போடும்போது அப்படியே உளுத்து போயிடும். இப்போ ரெண்டு ஸ்பூன் மேலே கடலை எண்ணெய் விட்டாச்சு. மேலே திக்காக இருக்க அந்த மாவு பகுதியெல்லாம் நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுட்டு அப்போ தான் நமக்கு திருப்பி போடும்போது அந்த கலர் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் ஒரே மாதிரி கிடைக்கும். இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக திருப்பி போடணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய அடை தோசை. இந்த மாதிரி சீக்கிரமாகவே விட்டு போயிடும். அது ரொம்ப நேரம் நம்ம அந்த ஜல்லிக்கரண்டியில் பிடிச்சிருக்க முடியாது. மேலே திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் கடலை எண்ணெய் சேர்க்குறது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து ஒரே மாதிரி கலரில் நமக்கு கிடைக்கும். சீக்கிரமாகவும் வெந்து வரும். அவ்வளோதான். இந்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுருவோம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நான் திருப்பியும் அந்த ஜல்லிக்கரண்டியில் எடுத்து உங்களுக்கு காட்ட முடியாது, அது அப்படியே உதிர்ந்து போன மாதிரி ஆகிடும். இந்த பாருங்கள், இதுதான் நம்மளோட நவதானிய அடை. பார்க்கவே கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேர்த்துருக்க இந்த அடையில் அந்த நவதானியங்களில் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லிட்டு. இது நமக்கு தெரிஞ்சது அதிகமான புரத சத்தும் அதிகமான அந்த நார் சத்தும் தான். இதை நம்ம அடையாக செய்து சாப்பிட்ணுன்னு கூட கிடையாது. அதை மாவாக அரைச்சி சப்பாத்தி கூட கூட நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி தோசையாவோ இல்லாட்டி சப்பாத்தியாவோ கூட சுட்டு சாப்பிடலாம். இதை டெய்லி சாப்பிட முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறையாவது ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்பவே சத்தான இந்த அடையையும் பசங்களுக்கும் செய்து கொடுங்க. கையில் எடுக்கும்போதே நல்ல மொறுமொறுப்பாக வந்துடுது. அதே மாதிரி இந்த சட்னியும் இந்த அடைக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சத்தான நவதானிய அடையையும் கூடவே இந்த தக்காளி பூண்டு சட்னியையும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.